அன்பு கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த பதிவில் வந்து மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மகர ராசி வந்து காலபுருஷ தத்துவத்தில் பத்தாவது வீடாக இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான் தான் இந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கார். இந்த ராசியில வந்து உத்திராட நட்சத்திரத்தினுடைய ரெண்டு மூணு நாலு பாதங்கள், திருவோண நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரத்துல ஒன்று ரெண்டு பாதங்கள், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. உத்திராட நட்சத்திரம்ன்றது சூரிய பகவானுடைய நட்சத்திரம், திருவோணம்ன்றது சந்திரனுடைய நட்சத்திரம், அவிட்டம்ன்றது செவ்வாயோட நட்சத்திரம். பொதுவா இந்த ராசிக்காரங்க வந்து மகர ராசி வந்து ஆண் ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்கு வந்து பூமி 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 தான் இந்த ராசிக்கு வந்து உள்ள தேவதை. இந்த ராசி வந்து சரராசி. பூமி சார்ந்த விஷயங்களுக்கு இந்த ராசி ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இந்த ராசியில் உள்ளவங்களுக்கு நிறையா நிலபுலன்கள், இடங்கள்லாம் அமையறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மகர ராசியை பொறுத்தளவுல வந்து இயற்கையிலேயே சோம்பல் உள்ளவங்களா இருப்பாங்க. எந்த வேலையும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுறவங்களா இருப்பாங்க. அதனால வந்து இது எந்தெந்த காரியத்துக்கு நம்ம நேரம் செலவிடணுன்றதை இவங்க வந்து உணர்ந்து அந்தந்த காரியங்களுக்கு நேரம் செலவிடுறது நல்லது. இவங்களுடைய ராசிக்கு அதிபதி தான் தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாவது தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி சனி பகவான் அப்படின்றதுனால இவங்க எதையும் யோசிச்சு பேசுறது நல்லது. இவங்க பேச்சு மூலமாகவே பிரச்சனைகள் வரும். எப்படி சிம்ம ராசி வந்து திருமணத்துல பிரச்சனைகள் வரும்னு சொன்னா, அது மாதிரி மகர ராசிக்காரங்க நிறைய பேருக்கு திருமணத்துல வந்து பிரச்சனைகள் ஏற்படும். கல்யாண வாழ்க்கை, திருமண வாழ்க்கை பிரச்சனை கொடுக்கக்கூடியதா இருக்கும். கல்யாண வாழ்க்கையில ஒரு நிம்மதி இருக்காது. அதே மாதிரி வந்து பல பேருக்கு திருமணம் நடக்கிறதே டயத்தை விட்டுட்டாங்கன்னா திருமணம் நடக்கிறதே கொஞ்சம் கஷ்டங்களா இருக்கும். திருமண வாழ்க்கையிலும் அடிக்கடி சண்டை, பிரிவுகள், டைவோர்ஸு, அதுக்கப்புறம் திரும்ப மறுமணம் பண்றது, இதெல்லாம் வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு உள்ளதா இருக்கும். இந்த ராசிக்காரன் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த ராசிக்கு இந்த மூணாவது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான், பன்னிரெண்டாவது வீட்டுக்கு அதிபதியும் குரு பகவான். அதனால வந்து இவங்களுக்கு வந்து யாரான ஏதானு சொல்றாங்க அப்படின்னா இவங்க ஒண்ணு குழம்பிடுவாங்க. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வந்து நம்ம கேட்பார் பேச்சை கேட்குறவங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, எடுப்பார் கை பிள்ளைன்னு சொல்லலாம். அதனால இவங்களை யாரானும் வந்து ஒருத்தவங்க வந்து அதெல்லாம் அப்படி செய்ய அப்படி செய்யலாம்னு சொல்லி இவங்களை வந்து வழி நடத்துறது ஈஸி. அவங்க அவங்க சொல்கிறத அவங்க கேட்டு இவங்க அவங்களுடைய எண்ணங்களை மாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அது மாதிரி பல விஷயங்களும் உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படும். செய்யலாமா வேண்டாமா, செய்யலாமா வேண்டாமான்னு குழப்பம் ஏற்படுத்தக்கூடியவங்க, குழம்பி குழம்பிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நாலாவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், அது மாதிரி பதினோராவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய்ன்றதுனால இவங்க கூட இருந்த பிறந்த பிறப்புகள் வந்து இவங்களுக்கு நல்லா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து நிலம் நிறையா இருக்கும். முன்னால் சொன்ன மாதிரி பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் லாபங்கள் உண்டு, நிலம் உண்டு. இவங்களுக்கு சொந்த வீடு, வாகனங்கள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அமையும். இவங்களுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி அமையும். இவங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன்றதுனால இவங்களுக்கு குழந்தை பிறந்தா குழந்தை வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிலேயாக பிறக்கும். பல பேருக்கு மகர ராசிக்காரங்களுக்கு குழந்தை பிறக்கல பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தை பிறந்தால் பெண் குழந்தை தான் முதல்ல பிறக்கிறது தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இவங்க அந்த ஆறாவது வீட்டுக்கு அதிபதி புதன். அதே மாதிரி வந்து இவங்களுக்கு ஏழு எட்டாவது வீட்டுக்கு அதிபதியும் புதன். ஆறு எட்டு அப்படின்னா பாதகஸ்தானம் ஆயிடுறது. அதனால அதுக்கு புதன் அப்படின்னால குடுக்கல் வாங்கல உங்களுக்கு பல பிரச்சனைகள் வரும். அதனால பொதுவாக குடுக்கல் வாங்கல உங்களுக்கு ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால அடிக்கடி உங்களுக்கு அதுல பிரச்சனைகள் வரும். இவங்களுக்கு எதிர்ப்புகள் வந்து ஆஹ் மறைமுக எதிர்ப்புகள் வரும். இவங்களோட தாய் சம்பந்தப்பட்ட இடங்கள்லேருந்து இவங்களுக்கு உதவிகள் கிடைக்காது. அது மாதிரி வந்து இவங்க நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுனால உங்களுக்கு வந்து சோம்பேறித்தனமும் அது மாதிரி வந்து ஒரு காரியத்தை வந்து செய்யறதுக்கு அவசரப்படுறதும், அவசரப்படுறதுனால அந்த காரியம் நழுவி போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். நரம்புல முடிவெடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால அதனால ஒரு பொதுவாக தியானம் பண்ணுறது, ஆழ்ந்து முடிவெடுக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இவங்களுக்கு ஏழாவது வீட்டுக்கு அதிபதி சந்திரன்றதுனால கொஞ்ச நாள் நல்லா இருக்கும் குடும்ப வாழ்க்கை, அப்புறம் திரும்ப கஷ்டப்படும், திரும்ப நல்லா இருக்கும், திரும்ப கஷ்டப்படும். இது மாதிரி குடும்ப வாழ்க்கைன்றது இவங்களுக்கு வந்து ஏற்ற இறக்க ஏற்ற இறக்கங்களாக இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து இப்போ கூட்டு தொழில் பண்ணுறது இவங்களுக்கு வந்து அந்த அளவு சிறப்பாக இருக்காது. கூட்டு தொழிலையும் இவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துக்கு அதிபதி வந்து சூரியன். எட்டாம் இடத்துக்கு அதிபதி சூரியன், ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி தான் புதன். எட்டாம் சூரியன்றதுனால இவங்களுடைய அப்பானால இவங்களுக்கு பிரயோஜனம் இருக்காது. பல பேருக்கு வந்து இவங்களோட தந்தையினால பிரயோஜனம் இருக்காது. தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு என்ன சொல்றது, இவங்களுக்கு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து தந்தையால இவங்களுக்கு எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் வரலாம். அதே மாதிரி வந்து இவங்க வாகனங்கள் அதில் விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இவங்க வந்து நெருப்புக்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். இதெல்லாம் இவங்களுடைய தன்மையாக இருக்குது. ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி புதன் அப்படின்றதுனால இவங்களை பாக்யஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன். அதனால தொழில் ரீதியில இவங்க சொந்த தொழில் செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் தடைகள்லாம் தாண்டி தான் ரொம்ப முயற்சிக்கு அப்புறம் தான் அவங்க ஜெயிக்க முடியும். இவங்களுக்கு அதே மாதிரி பத்தாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். ஏற்கனவே நம்ம சுக்கிரன் சனி பகவானை பற்றி சொன்னோம். ஆனால் தொழில் மூலமாக இவங்க பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப நல்ல முறையில் அமையும். ஆனால் பொதுவாக இவங்க வேலை பார்க்கறது தான் நல்லது தொழில் செய்கிறத காட்டிலும். அதே மாதிரி உங்களுக்கு பதினோராம் வீட்டு அதிபதி வந்து செவ்வாய். உங்களுக்கு வந்து ஐ நாலாம் வீட்டுக்கு அதிபதியும் பதினோராம் வீட்டுக்கு அதிபதியும் செவ்வாய். அதனால மகர ராசிக்காரங்க வந்து நிலம், புரோக்கர்ஸு, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு கட்டுறது, அது மாதிரி வந்து கொத்தனார், இன்ஜினியர்ஸு, இந்த மாதிரி வந்து வீடு சம்மந்தப்பட்ட நில நிலம் பூமி இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து லாபங்கள் கிடைக்கும். பொதுவாக மகர ராசிக்காரங்க வந்து வீடு, நிலம், இடம், விவசாயம் இந்த மாதிரி தொழில் தொழிலாம் நல்லாயிருக்கும். பால் பொருட்கள் நல்லாயிருக்கும். பயிர் தானிய வகைகள் அதெல்லாம் அவங்க நல்லாயிருக்கும். இப்போ பருப்பு இது மாதிரி பயிர் தானிய வகையில் வாங்கி விற்கிறது, அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி தொழில்கள்லாம் அவங்களுக்கு நல்லா நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து அந்த தொழில்னு செஞ்சால் இதெல்லாம் செய்யலாம். அதுக்கு வந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான்றதுனால சுப காரியங்கள் செலவினங்கள் வந்து இவங்க சேர்த்து வச்சிருக்கிற சுபகாரிய செலவினங்கள் வந்து நிறையா டயத்தில் வந்து பிரச்சனை பண்ணிடும். அதாவது சுபகாரியங்களுக்காக அவங்க செலவு பண்ணுறது இவங்களுடைய குணமாக இருக்குது. அதனால் வந்து அது மாதிரி கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் இவங்க செலவு செய்கிறவங்களா இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துக்கு வந்து மகர ராசிக்காரர்களுக்கு ரிஷபம், கன்னி, துலாம் ஆகிய ராசியில வந்து கல்யாணம் பண்ணால் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பொருந்தாத நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா உத்திராட நட்சத்திரம் சித்திரை விசாகம் பொருந்தாது. திருவோண நட்சத்திரம் ரோகிணி, திருவாதிரை, அஸ்தம், சுவாதி, சதயம் இதெல்லாம் பொருந்தாது. அவிட்ட நட்சத்திரம் மிருகசீரிஷம், சித்திரை இதெல்லாம் பொருந்தாது. இந்த இவங்க வந்து பொதுவாக வந்து வாக்குவாதம் பண்ணாமல் இருக்கிறது, விஷயங்களை தள்ளி போடாமல் இருக்கிறதெல்லாம் இவங்களுக்கு வாழ்க்கையில சக்சஸ் கொடுக்கும். உத்திராட நட்சத்திரத்துக்கு பெருமாள், முருகன் கோயிலில் வழிபடுறதும், வடக்கு மேற்கு இந்த திசைகளும், ரெண்டு மூணு அஞ்சு ஆறு இந்த நம்பர்களும், புதன்கிழமை இந்த கிழமைகளும், பச்சை சிவப்பு இந்த கலரும் நல்லா இருக்கும். திருவோண நட்சத்திரத்துக்கு பெருமாள் கோயில், பெருமாள் கோயில் சிவன், அதாவது பெருமாளை வழி, ஏன்னா சிரவணம் அப்படின்றது சிரவண விரதம்னு பெருமாளுக்கு இருக்கிறது. அதனால பொதுவாக வந்து பெருமாளை வழிபடுறது, பெருமாள்னா விஷ்ணு, அது அது மாதிரி கோயில், ராமர், விஷ்ணு, கிருஷ்ணர் இந்த மாதிரி கோயிலை வழிபடுறது. வடக்கு மேற்கு அந்த திசைகள், ரெண்டு அஞ்சு ஆறு நம்பர்கள், திங்கள் புதன் வெள்ளி இந்த கிழமைகள், பச்சை வெள்ளை இந்த நிறங்கள், இதெல்லாம் இவங்களுக்கு உகந்ததாக இருக்கு. அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரத்துக்கு முருகன், ஏன்னா செவ்வாயனுடைய நட்சத்திரம், ஆனால் முருகன் அவரை வழிபடுறது. கிழக்கு தெற்கு அந்த திசைகள், ஒன்று மூணு ஆறு ஒம்பது இந்த எண்கள், செவ்வாய் புதன் வெள்ளி இந்த கிழமைகள், பச்சை சிவப்பு இந்த நிறங்கள், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இது மாதிரி இவங்க சுவாமியெல்லாம் வழிபட்டு இவங்க வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி நல்ல முறையில் வாழணும்னு சொல்லி நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்டேருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.